மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி குஜராத்ல ராஜ்கோட் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒருத்தர் பேசுறார். என்ன பேசுறார் அப்படின்னா, ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பெண்களையும் ரொட்டி துண்டுகளையும் ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்து ஆங்கிலேயர்களை திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களோடு ஒத்து போய் கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்கிற கருத்தை ஒரு நபர் சொல்கிறார். அவர் யாரு தெரியுமா? மோடியினுடைய உற்ற நண்பரும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி குஜராத்ல ராஜ்கோட் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒருத்தர் பேசுறார். என்ன பேசுறார் அப்படின்னா, ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்கள் அவர்களுடைய பெண்களையும் ரொட்டி துண்டுகளையும் ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்து ஆங்கிலேயர்களை திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களோடு ஒத்து போய் கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்கிற கருத்தை ஒரு நபர் சொல்கிறார். அவர் யாரு தெரியுமா? மோடியினுடைய உற்ற நண்பரும் ஒன்றியத்தில் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய புருஷோத்தம் ரூபாலா. நல்லா கேட்டுங்க, சொன்னது ஒரு இந்து. யாரை சொல்லியிருக்கிறாங்க? இன்னொரு இந்து சமூகத்தை சார்ந்தவர்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? மிக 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 இழிவான ஒரு வார்த்தை. அதாவது ரொட்டியும் பொன்னையும் பிரிட்டிஷ்காரர்களுக்கு கொடுத்து அதன் மூலம் ரஜ்பூத்காரர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள், ஆங்கிலேயர்கள் ஒத்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்கிற வார்த்தை. இதை கேள்விப்பட்ட ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள், குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு, அதாவது குஜராத்ல ஏராளமான கிராமங்கள் வந்து இந்த ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் இருக்கிறாங்க. இவர்களுடைய ஒரு நூத்தி இருபது அமைப்பு இருக்கிறது. இந்த நூத்தி இருபது அமைப்பும் இந்த புருஷோத்தம் ரூபாலா என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய நண்பரான பாஜகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். ஏன்னா ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த பெண்களை இழிவுபடுத்துகிறார்கள். யாரு? bjp காரங்க. bjp காரன் இந்துன்னு சொல்லிட்டு இருக்கிறான். யாரை இழிவுபடுத்துறான்? இன்னொரு இந்து சமூகத்தை சார்ந்த பெண்களை வந்து கடுமையாக இழிவுபடுத்துகிறார். இதை வந்து modi வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்ப அதனால ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு பெரும் போராட்டத்தை குஜராத்தில் முன்னெடுக்கிறார்கள். குஜராத்தில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் ராஜஸ்தானை நோக்கி செல்கிறது. ராஜஸ்தான்லயும் இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறுகிறது. நீங்க பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல எட்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்த எட்டு கோடி மக்கள்ல பதினான்கு சதவீதம் ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள். அப்படி என்றால் ஏறத்தாழ ஒன்னேகால் கோடி மக்கள் ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்கள். இதுல ஒரு கோடி பேருக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இருக்கிறது. இந்த ஒரு கோடி பேர் bjp க்கு மோடிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அந்த இடத்துல பெரிய சிக்கல் வந்துடும். ராஜஸ்தான்ல முற்றிலுமாக ஓட வேண்டியதுதான் மோடிக்கு. அது இல்லாம பாஜகவே எடுத்த ஒரு சர்வேல மோடிக்கு என்ன ரிப்போர்ட் போயிருக்கு? இப்பவே ராஜஸ்தான்ல பத்து இடங்களில் பாஜகவிற்கு நிச்சயம் தோல்வி என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்கும்போது உடனடியாக என்ன செய்திருக்கிறார் modi? இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுக்கு வழி? ஏன்னா இந்து சமூகத்தை சார்ந்தவர்களே மோடியினுடைய கட்சியை சார்ந்த ஒரு நபரின் மீது இவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். இப்ப என்ன செய்வது மோடிக்கு இன்னும் தெரியல. இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இந்த ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த முன்னாள் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி வி கே சிங், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இந்த வி கே சிங் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து உத்தரப்பிரதேசத்துல காசியாபாத்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் போட்டியிடுறார். போட்டியிட்டு எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுகிறார் தெரியுமா? ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அதே காசியாபாத்ல வி கே சிங் நிற்கிறாரு. எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார் தெரியுமா? ஐந்து லட்சத்தி ஆயிரத்தி நூறு வாக்குகள் வித்தியாசத்துல அவர் வெற்றி பெறுகிறார். modi வாரணாசியிலிருந்து எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்? நான்கு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஐந்து வாக்குகள். இப்ப மோடியை விட வி கே சிங் பெரிய ஆளா? ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த வி கே சிங் மோடியை விட ஒரு மிகப்பெரிய மனிதராக உருவெடுத்து வருகிறாரா? இந்த பிரச்சனையும் மோடிக்கு இருக்குது. அப்போ ஒரே கல்ல ரெண்டு மாங்க, என்ன பண்ணலாம்? வி கே சிங்கை வீழ்த்தி ஆகணும். வி கே சிங் இந்த வாட்டி சீட் இல்லை, சரி கிளப்பு. இப்ப ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல மோடிக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா குஜராத்தினுடைய ஒரு எல்லை ராஜஸ்தான் ஒட்டி இருக்கு. இன்னைக்கு வீடியோ வந்து மிகப்பெரிய அளவுல மோடிக்கு எதிராக பாஜகவிற்கு எதிராக ரஜ்புத் சமூகத்தை சார்ந்த இந்து சகோதரர்கள் அவ்வளவு பெரிய அளவுல வீடியோ வைரலாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு மோடியும் ஆர் எஸ் எஸ் கூட்டாக சிந்தித்ததனுடைய விளைவுதான் ராஜஸ்தான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற modi முஸ்லிம் மக்களை மிக மிக மோசமாக பேசியிருக்கிறார். எப்படி? அதாவது குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய எந்திரங்கள் அப்படின்னு சொல்றாரு. இது புதுது கிடையாது. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தில் முகாம்களில் இருந்த முஸ்லிம்களை பார்த்து modi இப்படி சொன்னார், சைல்டு ப்ரொடியூசிங் சென்டர் அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாம் இதெல்லாம் மறந்துட முடியாது, புதுசு கிடையாது. மோடிக்கெல்லாம் இது புதுசு கிடையாது. மோடிக்கு இல்ல, ஆர் எஸ் எஸ் காரணங்களுக்கே இது புதுசு கிடையாது. ஆர் எஸ் எஸ் உருவாவதற்கு முன்னாடியே இந்து மகா சபை அப்படிங்கிற பேர்ல ஒண்ணு இயங்கிக் கொண்டிருந்த அல்லவா, அதனோட ஒரு மிக முக்கியமான நபர் உபேந்திர முகர்ஜி. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுல என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, இந்து மக்களுடைய பிறப்பு விகிதம் குறைந்து கொண்டிருக்கிறது, இந்து மக்கள் தொகை வந்து குறைவாக இருக்கிறது அப்படின்னு. எப்ப எழுதுனது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலும் கவர்மெண்ட் கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் படி இந்து மக்கள் தொகை வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருக்கிறதா? இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. இதுல நீங்க இன்னொரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையில் இந்தியாவில் எடுத்திருக்கக்கூடிய கணக்குகளின்படி என்ன தெரியுமா? அதாவது இந்து மக்களுடைய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய, அதாவது இந்து மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய சதவீதத்தை விட குறைவாக இருக்கிறது முஸ்லீம் மக்களுடைய வளர்ச்சி விகிதத்தில் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இது மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கத்தினுடைய தகவல் சொல்லி இருக்கக்கூடிய விஷயம். இப்ப நான் மோடியை பார்த்து என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உலகத்தினுடைய பட்டினி பஞ்சத்தினுடைய மிகப்பெரிய அளவில் பட்டினி பஞ்சம் தலைவிரித்தாடக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் நம்முடைய இந்தியா இடம்பெற்றிருக்கிறது இல்லையா? கடந்த காலங்களை விட எல்லாம் ரொம்ப பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. modi ஆட்சியினுடைய ஒரு பெரிய மகத்துவம். அப்படி மிகப்பெரிய பட்டினியும் பஞ்சமும் இந்தியாவில் தலைவிரித்தாடும் போது அதை யாரை கடுமையாக பாதிக்கிறது? இங்க இருக்கக்கூடிய எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான இந்துக்களை தானே பாதிக்கிறது. அதை பத்தி பேசுறதுக்கு மோடிக்கு துப்பு இல்லை. அப்போ மோடியினுடைய கட்சியை சார்ந்த நபர் இந்து சமூகத்தை சார்ந்த ஒரு பிரிவினரை, அவர்களுடைய பெண்களை மிக இழிவாக பேசியிருக்கிறார். அதன் மூலம் தங்களுக்கு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் வர முடியாது, சீட்டுகளுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிரும் அப்படிங்கிற பதட்டத்துல modi ராஜஸ்தான்ல போய் இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசியிருக்கிறார். மன்மோகன் சிங் அப்படிப்பட்ட மனிதரா? மன்மோகன் சிங் என்ன பேசினார் அப்படிங்கறது திரும்ப திரும்ப அந்த வீடியோல போட்டு பாருங்க. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இதே மாதிரி கடந்த தேர்தலையும் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இப்படி ஒண்ணு பேசினார்னு சொல்லி modi ஒண்ணு சொன்னாரு. கடைசியில modi என்ன சொன்னாரு? இல்ல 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 அது அந்த டைம்ல பேசுனது அப்படின்னு சொல்லி பல்டி அடிச்சதை பார்த்தோம். அப்போ முழுக்க முழுக்க பொய்களின் மீது கட்டமைத்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய bjp இன்றைக்கு அழிவின் உச்சியில் இருக்கும் போது அவர்களுடைய கடைசி ஆயுதமான இந்து முஸ்லிம் விளையாட்டை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதை இந்திய மக்களே விரட்டி அடிக்கக்கூடிய காலம் ஜூன் நான்காம் தேதி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.